Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் எர்டிகா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் எர்டிகா மாடல் பார்த்தீங்கன்னா 2012க்கு 12, ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2013இல் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விடிஐ வேரியன்ட் தான், ஏபிஎஸ் வந்துடும். ஓனர் வந்து ஒரு ஓனர் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,840 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2/7/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 4,03,250 ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, roof AC வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ கவர் தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும். மினி டிவியும் வந்துடும் இருக்காங்க. டாப் கார்னர் வந்துடும். டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 33 BE 2977 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. ஓனர் ஒரு ஓனர் வரும், டீசல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்னதுன்னா 6,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்க சொல்லியிருக்காங்க.